சமுர்த்தி கொடுப்பனவு எடுத்துக்கிட்டு வந்த சமுர்த்தி பயனுகர்களுக்கான ஒரு மிக முக்கியமான ஒரு தகவலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்னு சொல்லியிருக்கிறோம். யாரெல்லாம் சமுர்த்தி கொடுப்பனவு எடுத்துகிட்டு வந்தீங்களோ, அதாவது குறிப்பாக சில மாதங்களாக அல்லது சில வருடங்களாக அல்லது நீங்கள் நிரந்தரமாக யாரெல்லாம் சமுர்த்தி கொடுப்பனவு எடுத்துக்கிட்டு வந்தீங்களோ நீங்கள் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். இதில் மிக முக்கியமான ஒரு தகவலை தான் நம்ம பார்க்கலாம்னு சொல்லி இருக்கிறோம். Hi everyone, I am Arsath. தெரியாததை தெரிந்து கொள்வோம் பாருங்கள். யாரெல்லாம் இதுவரைக்கும் எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கிறீங்களோ மறக்காமல் உங்களுடைய சப்ஸ்கிரைபை செய்து கொள்ளுங்கள். சமுர்த்தி கொடுப்பனவு எடுத்துக்கிட்டு வந்த சமுர்த்தி பயனுகர்கள், குறிப்பாக யாரெல்லாம் சமுர்த்தி கொடுப்பனவு எடுத்துகிட்டு வந்தீங்களோ நீங்கள் வந்துடுச்சு கட்டாய சேமிப்புங்கிற ஒரு கணக்கை நீங்கள் வைத்திருக்க வேண்டும். அது கட்டாயம். யாரெல்லாம் சமுர்த்தி கொடுப்பனவு எடுத்துகிட்டு வந்தீங்களோ உங்களுக்கு ஒரு கட்டாய சேமிப்புங்கிற கணக்கை சமுர்த்தி வங்கியில் உங்களுக்கு திறந்திருப்பாங்க. அதில் உங்களுக்கு தெரியாமலுக்கே சரி ஒரு சேமிப்பு ஒன்று, சிறு தொகை சேமிப்பு ஒன்று சேமிக்கப்பட்டு கொண்டிருக்கும். அது நீங்கள் எவ்வளவு காலம் சமுர்த்தி கொடுப்பனவு எடுத்துக்கிட்டு வந்தீங்களோ அவ்வளோ காலத்துக்குமான கொடுப்பனவாக இருக்கும். அது ஒவ்வொரு இதுக்கும் வந்துடுச்சு வித்தியாசப்படும். மூன்று வகையில் அந்த கொடுப்பனவு வழங்குவாங்க. அது குறிப்பாக உதாரணத்துக்கு சொல்ல போனால் ஒரு மாதத்துக்கு நூறுரூவா அல்லது இருநூறுவா அல்லது முந்நூறுரூவா இந்த படியில் அந்த கொடுப்பனவு கொடுக்கப்பட்டு வ வாரது. ஒவ்வொரு மாதமும் வந்துடுச்சு என்ன செய்வாங்கன்னு சொன்னால் அவங்களுடைய கட்டாய சேமிப்பு கணக்கில் அந்த கொடுப்பனவை வரவு வைத்து கொண்டு இருப்பாங்க. ஏராளமான சமுர்த்தி பயனுகர்களுக்கு இந்த விஷயம் வந்துடுச்சு தெரிகிறதில்லை. அவங்க வந்துடுச்சு குறிப்பாக சமுர்த்தி கொடுப்பனவு மட்டும்தான் எடுத்துகிட்டு போவாங்க. அதுலேயும் குறிப்பாக சிலருக்கு வந்துடுச்சு சமுர்த்தி கொடுப்பனவு உண்டா என்ன, இப்போ சமுர்த்தி புத்தகத்தில் இருக்கிற கொடுப்பனவு உண்டா என்னன்னு தெரியாமலுக்கும் இருக்கும். ஏராளமானவர்கள் எங்களோட புத்தகத்தில் இருக்கிற காசை தாங்கன்னு சொல்லி கேட்டுக்கிட்டு சில டைமில் வருவாங்க, சில டைமில் வருவாங்க எங்களோட சமுர்த்தி காசை தாங்கன்னு சொல்லி கேட்டுட்டு வராங்க. ஆனால் ரெண்டும் ஒன்று தான்ங்கிற விவரம் ஏராளமான சமுர்த்தி பயனுகளுக்கு தெரிவதில்லை. ஓகே, இருந்த போதிலும் அதுக்கான தெளிவு அவங்களுக்கு கிடைக்கலன்னு சொல்லி தான் நம்ம கூறலாம். ஓகே, இப்போ நீங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்க. சுருக்கமாக சொல்ல போனால் உங்களுடைய சமுர்த்தி கொடுப்பனவாக இருக்கட்டும் அல்லது சமுர்த்தி புத்தகத்தில் கிடக்கிற கொடுப்பனவாக இருக்கட்டும், ரெண்டும் வந்துடுச்சு ஒன்று தான். சமுர்த்தி கொடுப்பனவும் அதான், உங்களோட புத்தகத்தில் கிடக்கிற கொடுப்பனவும் அதுதான். அதைத்தான் தாராங்களே தவிர உங்களுக்கு வேறையாக எதுவும் தாரதில்லை. ஓகே, இருந்த போதிலும் கட்டாய சேமிப்புங்கிறது வந்துடுச்சு கட்டாயத்தின் பேரில் சேமிக்கப்படுகிறது. உங்களுடைய சமுர்த்தி கொடுப்பனவு நீங்கள் எத்தனை காலம் எடுத்துகிட்டு வந்துறீங்களோ அதற்காக எத்தனை காலமாக எடுத்தாலும் அதற்கான கொடுப்பனவாக கட்டாய சேமிப்பு கண்டிப்பாக உங்களுடைய கணக்கில் வரவு வைக்கப்பட்டிருக்கும். ஏராளமான சமுர்த்தி பயனுகளுக்கு அது தெரிவதில்லை. அவர்கள் அதை பற்றின மேலதிக விவரங்களையோ அல்லது அதை பற்றின தகவல்களையோ அவர்களுடைய சமுர்த்தி வங்கியில் கேட்டு பெற்றுக்கொள்றதில்லை. யாரெல்லாம் கட்டாய சேமிப்பு கணக்கு இல்லாமல் இருக்கிறீங்களோ, உடனடியாக நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் உங்களுடைய கட்டாய சேமிப்பு விவரங்களை உங்களுடைய சமுர்த்தி வங்கிக்கு சென்று கேட்டு பெற்றுக்கொள்ளுங்க. குறிப்பாக யாரெல்லாம் கட்டாய சேமிப்பு இல்லாமல் இருக்கீங்களோ உங்களுடைய கட்டாய சேமிப்பு தொகையினை எவ்வளோ காலம் நீங்கள் சமுர்த்தி கொடுப்பனவு எடுத்துகிட்டு வந்தீங்களோ அவ்வளோக்குமான தொகையினை நீங்கள் கேட்டு பெற்று உங்களுடைய புத்தகத்தில் நீங்கள் பதிந்து கொள்ள வேண்டும் சொல்லி கூறி குறிப்பாக கூறிக்கொள்கின்றேன். ஏராளமான சமுர்த்தி பயனுகளுக்கு கட்டாய சேமிப்பு எவ்வாறு இருக்கும், எப்படி புத்தகம் இருக்கும்னு சொல்லியும் தெரிவதில்லை. ஏராளமானவர்கள் ஞாபகார் புத்தகம் தான் குறிப்பிடுவாங்க. குறிப்பாக அது எவ்வாறு இருக்குங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் கூறியிருக்கிறேன். வாங்க எவ்வாறு இருக்குங்கிறத காட்டுறேன் பாருங்கள். கட்டாய சேமிப்பு கட்டாய சேமிப்பு கழிச்சிருக்கிறேன். உங்களுக்கு நிறைய பேருக்கு கட்டாய சேமிப்பு என்னென்னு தெரியாமல் இருக்குங்கிறது எனக்கு தெரியும். கட்டாய சேமிப்புன்னு சொன்னால் இவ்வாறு தான் ஒரு புத்தகம் இருக்கும். இவ்வாறு ஒரு புத்தகம் சமுர்த்தி பயனுகளுக்கு கொடுப்பட்டிருக்கும். குறிப்பாக வந்துடுச்சு இவ்வாறு யாருக்கிட்டையெல்லாம் சமுர்த்தி கொடுப்பனம் எடுத்த பயனுகரிக்கு இல்லையோ நீங்கள் உங்களுடைய புத்தகத்தை இவ்வாறான ஒரு புத்தகத்தை கேட்டு உங்களுடைய வங்கியில் பெற்றுக்கொள்ள முடியும். அதுக்காக வெறும் புத்தகத்தை போயிட்டு வாங்குறல்ல, உங்களுடைய சேமிப்புல எவ்வளோ கிடக்குங்கிற மிகுதிகளையும் நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ளுங்க. அவ்வாறு இல்லைன்னு சொன்னால் அதற்கான நடவடிக்கைகளை சமுர்த்தி வங்கியில் உங்களுக்கு செஞ்சு தருவாங்க. உங்களுடைய கொடுப்பனவு எவ்வளவோ எவ்வளோ காலத்துக்கு உங்களுக்கு வரவு வைக்க வேண்டும்ங்கிற மேலதிக தகவல் அவங்க உங்களுக்கு தருவாங்க. அதே மாதிரி உங்களுக்கான கொடுப்பனவு எவ்வளோ இன்னும் மிகுதி இருக்குங்கிறதையும் இதில் உங்களுக்கு எழுதி தருவாங்க. ஏராளமானவர்களுக்கு வந்துச்சு இவ்வாறான புத்தகம் வழங்கப்பட்டிருந்த போதிலும் அது வேங்கப்பட்டு இவ்வாறான ஒரு புத்தகம் வந்துடுச்சு கொடுக்கப்பட்டிருக்கிற இது வந்துடுச்சு புதிதாக விநியோகிக்கப்பட்ட புத்தகம். இவ்வாறான புத்தகம் ஏராளமானவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. யாரெல்லாம் இதுவரைக்கும் இவ்வாறான கம்ப்யூட்டர் புத்தகம் வாங்கவில்லையோ நீங்கள் உங்களுடைய இவ்வாறான புத்தகத்தை கொடுத்துட்டு இவ்வாறான ஒரு புத்தகத்தை நீங்கள் ஆன்லைனூடாக, இது கம்ப்யூட்டரில் பதிந்து தர புத்தகம், இது உங்களுடைய பேனையில் பேனையால் எழுதி தர தர புத்தகம். ஆகவே உங்களுக்கு இவ்வாறான புத்தகத்தை நீங்கள் கொடுத்து போட்டு இவ்வாறான ஒரு புத்தகத்தை வேண்டி எடுத்துக்கொள்ள முடியும். ஏராளமான சமுர்த்தி வங்கியில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. உங்களுடைய சமுர்த்தி வங்கியில் நீங்கள் கேட்டு அதனை பெற்றுக்கொள்ள முடியும். அதே அது மட்டும் இல்லாமலுக்கு புத்தகத்தை மட்டும் வேண்டிட்டு வராமலுக்கு அதில் இருக்கிற கணக்கு வழக்கு மிகுதிகளையும் நீங்கள் பதிந்துட்டு வாங்கங்கிறத நான் உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். இதில் குறிப்பாக சொல்ல போனால் ஏராளமான சமுர்த்தி பயனுகரில் ஏராளமானவர்கள் ஒரு பிரதேசத்தை விட்டு இன்னொரு பிரதேசத்துக்கு போயிருப்பாங்க. அப்போ அவங்களுடைய சமுர்த்தி கொடுக்கல் வாங்கல் மிகுதிகளை வந்துச்சு மொத்தமாக அவங்க இல்லாமலுக்கு சில கணக்குகளை மட்டும் முடிவுறுத்திட்டு போயிருப்பாங்க. அவ்வாறானவர்களாக இருந்தாலும் நீங்கள் உங்களுடைய வங்கியில் இருக்கிற கட்டாய சேமிப்பு கணக்குகளையும் விவரங்களையும் கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கன்னு சொல்லி குறிப்பிடுகின்றேன். அதுலேயும் சிலர் வந்துடுச்சிருக்கிறாங்க, மரணித்தவர்கள் இருக்கிறாங்க. உங்களுடைய குடும்பத்தில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வீடியோவில் இருக்கிறவங்களுக்கு சமுர்த்தி இருக்க மாட்டேன். ஆனால் உங்கள் குடும்ப உறவினர் உறவினர்களுக்கு சமுர்த்தி இருக்கலாம். ஆனால் அவங்க என்ன செஞ்சிருக்கலாம்னு சொன்னால் மரணிச்சிருக்கலாம். ஆனால் அவர்களுடைய கொடுக்கல் வாங்கல் மிகுதிகள் அவர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். அப்படி அவங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கலாம், சில நேரங்களில் வழங்கப்படாமலுக்கும் இருக்கலாம். ஆதலால் அவ்வாறான அவர்கள் இருந்தாலும் உங்களுடைய கட்டாய சேமிப்பு கணக்கு மீதிகளையும் நீங்கள் உங்களுடைய விவரங்களையும் சமுர்த்தி வங்கியில் போயிட்டு நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ளுங்க என்று சொல்லி குறிப்பிடுகிறேன். குறிப்பாக சாய்ந்தமருது பிரதேசத்தில் இருக்கிற சமுர்த்தி பயனுகரிகள் உங்களுடைய விவரங்களை நீங்கள் சமுர்த்தி வங்கிக்கு சென்று கேட்டு பெற்று கொள்ளுங்கன்னு சொல்லி குறிப்பாக உங்களுக்கு நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். ஆகவே இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் நீங்கள் கமெண்ட்ஸில் கேளுங்க, இல்லாட்டி அந்த WhatsApp இலக்கத்தினூடாக தொடர்பு கொண்டு உங்களுடைய மேலதிக சந்தேகங்களை கேட்டு பெற்றுக்கொள்ள முடியும். மறுபடியும் சொல்கிறேன், கட்டாய சேமிப்பு யாருக்கிட்ட இல்லையோ, யாருக்கிட்ட அவ்வாறான புத்தகம் இல்லையோ, அவ்வாறான உங்களுக்கான தொகை எவ்வளோ இருக்குங்கிறது தெரியவில்லையோ, நீங்கள் சமுர்த்தி வங்கிக்கு வந்து அல்லது சென்று உங்களுடைய விவரங்களை கேட்டு பெற்றுக்கொள்ளுங்க. எனவே யாருக்கெல்லாம் இந்த வீடியோவில் ஏதும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கமெண்ட்ஸில் கேளுங்க. அல்லது உங்களோட வங்கியில் அவ்வாறான இதுகள் வந்துடுச்சு தாராங்க இல்லை அப்படி இல்லை என்று சொல்லி சொன்னாலும் நீங்கள் உங்களுடைய தகவல்களை நீங்கள் எனது வா எனது WhatsApp இலக்கத்தினூடாக நீங்கள் தொடர்பு கொண்டு தாங்க. என்ன மாதிரிங்கிறத நம்ம கேட்டு உங்களுக்கு ஒரு ஆலோசனை தருவோம். அது மட்டும் இல்லாமலுக்கு இந்த சமுர்த்தி கொடுப்பனை எவ்வாறு எடுக்கிறேன்னு சொல்லி ஏராளமானவர் கேட்டுக்கொண்டு இருக்காங்க. இந்த சமுர்த்தி கொடுப்பனவில் கட்டாய சேமிப்பு கொடுப்பனவு வந்துருச்சு. எழுபது வயதை தாண்டின பிறகு தான் நீங்கள் அந்த கொடுப்பனவை எடுத்துக்கொள்ள முடியுங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்க. அதில் வந்துடுச்சு ஏராளமானவர்கள் மரணித்தவர்களாக இருப்பாங்க. அவ்வாறானவர் இருந்தாலும் அவர்களுடைய பின்னொருத்துன்னு சொல்லி ஒருத்தர் இருப்பார். அவரோட கணக்குக்கு அது மாற்றப்பட்டு அந்த கொடுப்பனவு அவர்கள் அவரோட கணக்கில் வரவு வைக்கப்படுங்கிறதையும் நான் உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். ஆகவே இதில் சந்தேகம் இருந்தால் மறக்காமல் WhatsAppல் நீங்கள் கண்டக்ட் பண்ணுங்கள் அல்லது கமெண்ட்ஸில் கேளுங்க. மீண்டும் ஒரு வீடியோவினூடாக நான் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் Subscribe செய்யாமல் பார்த்துட்டு இருக்கிறவங்க Subscribe பண்ணுங்கள்.